ஏன்னா மூணு ஆறு பத்துக்குடிய இடங்கள்ல பொதுவாக சனி போய் நிற்கும் போது வெற்றி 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 மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். ராகு அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்க போறார். இதுக்கப்புறம் லைஃப்ல அடுத்த ரெண்டரை வருஷம் சத்தியமா நீங்க தூங்க மாட்டீங்க. இதே மாதிரி நிறைய பேர் கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி நிலைமை வரலாம். என்ன பார்த்துக்கணும் அப்படின்னா வாழ்க்கை துணையோடைய ஹெல்த் பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஒரு அணுகுமுறை பார்த்ததே கிடையாது, இதுக்கு முன்னாடி இவங்க இப்படி இருந்ததே கிடையாது. ஆறாம் இடத்துக்கு சனி போறான்னா கொஞ்சம் பிடிவாத குணம் ஜாஸ்தியா இருக்கும்.
Gajakesari stellar astrology நேயர்களுக்கு உங்கள் கிருத்திகாவின் அன்பு வணக்கங்கள். பொதுவாகவே சனி அப்படின்றது கேட்டாவே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அப்படிப்பட்ட சனி பயிற்சியில் இப்போ என்ன நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, எது செய்யலாம், எதை தவிர்க்கணும் அப்படின்றத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம பிரபல ஜோதிடர் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
இப்போ சனி பயிற்சிக்கான பன்னிரெண்டு ராசிக்கான ராசி பலன்களை பார்த்துடலாங்க சார்.
கண்டிப்பாம்மா.
துலா ராசி நேயர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குங்க சார்?
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. துலாம் ராசி நண்பர்கள் தான் ஜாக்பாட்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் துலாம் ராசி தான். ஏன்னா மூணு ஆறு பத்துக்குடிய இடங்கள்ல பொதுவாக சனி போய் நிற்கும் போது வெற்றி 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 மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தீர்க்கமாக அழுத்தியே சொல்லலாம். ஏன்னா எல்லா ஆங்கிள்லையும் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஏன்னா குரு போய் உட்கார்ந்துருக்கிற இடமும் சூப்பர் இடம். பாக்யஸ்தானத்திலேருந்து பார்வை, ஒன்பதாம் இடம்னா பாக்யஸ்தானம். அடுத்தது சனி ஆறாம் இடத்துல போய் உட்காந்துருக்க போறார், ராகு அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்க போறார். இதுக்கப்புறம் லைஃப்ல அடுத்த ரெண்டரை வருஷம் சத்தியமா நீங்க தூங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு வேலை இருக்கும், அந்த அளவுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம், நல்ல பண வரவுகள். ஆறாம் இடம்னா இடமாற்றம்னு அர்த்தம். எப்படி இடமாற்றம்? இருக்கிற வீட்டிலேருந்து வேற வீட்டுக்கு போயிடுறது, வாடகை வீட்டுக்கு போறது, நல்ல வீட்டுக்கு போறது. சில பேர் இருக்கிற வீட்டை கொடுத்துட்டு புது வீடு வாங்குறது, வீட்டை விற்று பணம் உள்ள வர்றது. சில பேர் வீட்டுக்கு மேலே கட்டுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது. நான்காம் இடம்னா சின்ன வீடு. சின்ன வீடுனா தப்பான அர்த்தத்தில் பார்க்கப்படாது. சின்ன வீடு மீனிங் ஒரு குட்டி வீடு. நான் சொல்றது ஒரு ஆயிரம் சதுரடிக்குள்ள இல்லை ஐநூறு சதுரடிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வீடு. ஆறாம் இடம்னா பெரிய வீடு, ரெண்டாயிரம் சதுரடி. ஒரு கிரவுண்டு நிலத்துல நான் வீடு கட்டின்னு இருக்கேன் சார். இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டால் துலாம் ராசி நண்பர்கள். நீங்கள் யாரை வேணா கேளுங்க, நிறைய பேர் இதில் ஆல்ரெடி இறங்கியிருப்பாங்க. இதே மாதிரி நிறைய பேர் கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி நிலைமை வரலாம்.
வாங்குறது நல்லது. ஏன்னா ஆறாம் இடம்னா ருணம் ரோகம் சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ ருணம் என்றால் கடன், ரோகம் சத்ரு அப்படின்னு ரோகம்னா ஏதாவது ஒரு sickness, health issue, medical issue அந்த மாதிரி. சத்ரு அப்படின்னு சொன்னோம்னா அது என்னன்னா தேவையில்லாத எதிரிகளை வளர்க்காமல் பார்த்துக்கொள்ளும். எது பண்ணும்? ஏதாவது ஒன்றை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். ஒன்று நீங்கள் கொஞ்சோண்டு கடன் வாங்கணும், இல்லையா நீங்கள் கொஞ்சம் ஹெல்த்துக்காக மெடிசன் எடுக்கணும், அப்படி இல்லையா ஒரு எதிரியை உண்டாக்கணும். எது வேணும் நீங்களே பாருங்கள். இதை பண்ணிட்டா போகிறோம், ஆட்டோமேட்டிக்காக லைஃப் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகக்கூடிய தருணம் வந்தாச்சு. ரெண்டாவது, சனி பார்வை மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஏன்னா மறைவு ஸ்தானங்களை சனி பார்க்கறது, அதனால் கண்டிப்பாக தூக்கம் இருக்காது, ஸ்ட்ரெயின் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக பணம்ங்கிறது பல விதங்களில் வரும். என்ன பார்த்துக்கணும் அப்படின்னா வாழ்க்கை துணையோடைய ஹெல்த்து பார்த்துக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு ஆறாம் இடம்னா கேதபாவம். அதனால் வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு மருந்து மாத்திரை, சில பேருடைய வீட்டில் சர்ஜரி, சில பேருடைய வீட்டில் ஒரு ரெண்டு நாள் டே கேர் ஏதாவது பார்த்துட்டு வர்றது, இந்த மாதிரிலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வயிறு அஜீரண கோளாறுகள் இதெல்லாம் மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போகிறோம், பெரிய பாதிப்புகள் கண்டிப்பாக கிடையாதுங்கிறது தான் உண்மை. இன்னொன்று பெரிய விஷயம் என்ன தெரியுமா? துலாம் ராசி நண்பர்கள் அத்தனை பேருமே பாக்யவான்கள். பாக்யவான்னா என்ன அர்த்தம்? ஃபார்ச்சுனர்னு அர்த்தம். ஹிந்தியில் பாக்யவான் அப்படின்னு சொன்னால் ஃபார்ச்சுனர். நிறைய பேர் ஃபார்ச்சுனர் வாங்கக்கூடிய பிராப்தம் கூட ஏற்படும். அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். நிறைய பேருடைய லைஃப்ல இனிமேல் தான் கல்யாணம், காது குத்து, புது விஷயங்களை ஆரம்பிக்கிறது, அவார்டு, ரிவார்டு, கெத்து. ஆறாம் இடம்னா கெத்துங்க. நான் பார்க்குறேன்டா, எந்த வேலையாக இருந்தாலும் கூட நான் பார்த்துக்கிறேன். ரெண்டு மூணு பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒருத்தரே பார்ப்போம். இன்னொன்று, இவங்க லைஃப்ல இந்த மாதிரி ஒரு அணுகுமுறை பார்த்ததே கிடையாது, இதுக்கு முன்னாடி இவங்க இப்படி இருந்ததே கிடையாது, இவங்களுடைய ஸ்டைலே மாறிடுச்சு, இவங்களுடைய லைஃபே மாறிடுச்சு, இவங்களுடைய செய்யக்கூடிய தொழிலில் இப்போ வந்து பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குறாங்க, இவங்க பண்ணக்கூடிய வேலைகளில் கமிட்மெண்ட்டோட செயல்படுறாங்க அப்படின்லாம் சொல்லி சொல்லி அது உண்மையாக போகுது. துலாம் ராசி நண்பர்களுக்கு அந்த அளவுக்கு டைம் வந்து அவ்வளோ க்ஷேமமாக இருக்கு. விசேஷமான பலன்கள் யாருக்கடான்னு கேட்டால் துலாம் ராசி நண்பர்கள். ஸோ மன நிறைவோடு சொல்கிறேன், நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஹெல்த் மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போகிறோம், நிறைய நல்ல விஷயங்கள் தாராளமாக இருக்கும். அதுவும் ஸ்பெஷல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுகள் இருக்கக்கூடிய எந்த துலாம் ராசி நண்பராக இருந்தாலும் ஜெயிப்பாங்க. NEET, I A S, I P S, civil service, T N P S C, group four, எந்த விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் சரி கண்டிப்பாக அவங்க ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் தாராளமாக ஏற்படும். அர்த்த திரிகோணங்களில் போய் சனி உட்காரும் பொழுது பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. உங்கள் கீழே பத்து பேர் வேலை செய்கிற மாதிரி பத்து பேர் வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து அவங்க அவங்க நமக்கு ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு டீம் லீடர் போஸ்டிங்லாம் கிடைக்கும். ஸ்லோவர் மேனேஜ்மெண்ட், லோவர் மேனேஜ்மெண்ட்லேருந்து அப்பர் மேனேஜ்மெண்ட்டுக்கு அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய பிராப்தம், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பேசிக்கலாக உங்களுக்கு நடைபெறும் அப்படிங்கிறதுல எனக்கு டவுட்டே கிடையாது. அந்த அளவுக்கு திவ்யமான பலன்கள்மா. அதனால சனி பெயர்ச்சி பலன்கள் துலாம் ராசி நண்பர்களுக்கு நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, ஸ்பெஷலாக விவசாயிகளுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது.
விவசாயிகள் பல பேருக்கு வந்து புதுசாக போர் போடுவாங்க, புதுசாக நிலம் வாங்குவாங்க, இருக்கிற நிலம் பத்தாதுன்னு புதுசாக அறுவடை செய்வாங்க, புது கிராப் போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் தாராளமாக துலாம் ராசி நண்பர்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் நிறைய விஷயங்களில் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டு. ஆறாம் இடத்துக்கு சனி போகிறான்னா கொஞ்சம் பிடிவாத குணம் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த பிடிவாதத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்க, ஈகோவை கம்மி பண்ணிட்டீங்கன்னா நாலேஜ் வளரும், நிறைய பேருடைய நட்பு கண்டிப்பாக உருவாகும். அதை மட்டும் பார்த்துட்டா போதும், வேற பெருசாக நம்ம பாதிக்கிற மாதிரியோ நெகட்டிவாக இருக்குன்னு சொல்கிற மாதிரியோ எதுவுமே கிடையாது. ஆனால் துளாராசி நண்பர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எனக்கு எந்த ஒரு ஐயமும் கிடையாது. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, தொண்ணூறு சதவீதம் அற்புதமாக இருக்குது. அதை மட்டும் பார்த்துட்டா போதுமா.
துளாராசிக்கான பரிகாரங்கள் சொல்லுங்க சார்.
துலாம் ராசி நண்பர்களுக்கு முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தா, உங்கள் வீட்டில் ஒரு அஞ்சு பேரை கூப்பிட்டு சாப்பாடு போடணும். ஆறாம் இடம்னா ஹோட்டல்னு அர்த்தம். அதனால் ஹோட்டலில் வாங்கி வாங்கி கொடுக்கக்கூடாது. வீட்டில் சமைச்சு சுவாமிக்கு படைச்சு நீங்கள் கண்டிப்பாக அன்னதானம் செய்ய வேண்டும். ஒரு முறை சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க, நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் என்ன இருக்குது, லைஃப் ஃபுல்லாக சூப்பராக ஆனந்தம் தான். அடுத்த ரெண்டரை வருஷம், அடுத்த ஒரு வருஷம் லைஃபே மாறுறது கண்கூடாக பார்ப்பீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, தைரியமாக இருங்க. Very best.
நீங்கள் சொன்ன பலன்கள் மூலியமாக நம்ம Gajakesari Stellar Astrology மக்கள் எல்லாருமே நல்ல பலன்கள் அடைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நன்றிங்க சார்.
நன்றிம்மா.
Thank you.
இந்த சனி பெயர்ச்சி மட்டும் கிடையாது, குரு பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், எந்த ஒரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, விஸ்வாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. ஸோ இந்த ஒரு விஷயங்கள்ல நிறைய எல்லாருக்குமே உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கணும், நிறையா ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்க வேண்டும், உங்கள் குழந்தைகளுக்கு நிறைய தர்மத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணுறேன். மகா சங்கல்பத்தோட தெய்வ அனுகிரகத்தோட நீங்கள் நன்னா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம். இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.